கௌரவப்படுத்தப்படுகிறது, மானங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறதோ அதே போன்றுதான் ஒரு மனிதனுடைய கௌரவமும். புறம் பேசுதல் என்பது மிகவும் ஆபத்தானது என்பதை சுட்டி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே உபதேசம் செய்கின்ற போது ஃபத்தகில்லாஹ அய்யுஹல் முஸ்லிம், ஒரு முஸ்லிமை பார்த்து கூறுகிறார்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நாவிலிருந்து வரக்கூடிய ஆபத்தான விடயங்களை விட்டும் எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ளுங்கள், உடல் உறுப்புகளுடைய ஆபத்துக்களை விட்டும் எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த உடல் உறுப்புகள் மூலமாக நாவின் மூலமாக வரக்கூடிய ஆபத்துக்கள் என்பது மிகவும் ஆபத்தானது, மிகவும் பாரதூரமானது என்பதை கூறிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், அல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம் என்பவன் யார் என்றால், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி, தனது கையின் மூலமாக தனது நாவின் மூலமாக எந்த ஆபத்தும் வராமல் எந்த முஸ்லிம் ஈடேற்றம் பெறுகிறானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம் என்பதை அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உதாரணப்படுத்துகிறார்கள். ஒரு முஸ்லிம் என்றால் அவனுடைய நாவின் மூலமாக அவனது கரங்களின் மூலமாக இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு எந்த தீங்கோ எந்த பாரதூரமான விடயங்களோ நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமாக இந்த புறம் பேசுதல் என்பது மிகவும் பாரதூரமானது, ஆபத்தானது. எனவே முஸ்லிம்களுடைய மானம் விடயத்திலே, அவர்களுடைய கௌரவம் விடயத்திலே உங்களது நாவை நீங்கள் எச்சரிக்கையுடன் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக புறம் பேசுதல் என்ற இந்த கீபத்தை ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்ளுங்கள். பிறரை குட்டி குத்தி காட்டுவது, இவ்வாறான மானங்கள் விடயத்திலே அவர்களை எல்லை கடந்து அதாவது சுட்டி காட்டி பேசுவது, குத்தி காட்டுவதெல்லாம் ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறும்போது கூறுகிறான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒரு மனிதனுடைய நாவிலிருந்து வரக்கூடிய மொழியக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கண்காணிப்பதற்காக அல்லாஹுவினால் நியமிக்கப்பட்ட வானவர்கள் இருக்கிறார்கள். எனவே நமது நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் கண்காணிக்கப்படுகிறது, அங்கே எழுதப்படுகிறது, பாதுகாக்கப்படுகிறது. அது நன்மையாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை புகழ்வோம். அதற்கு மாற்றமாக இருக்கும் என்றால் அது நமது நன்மைகளை எல்லாம் பாழாக்கி நரகத்துக்கு இட்டுச் சென்று நமது நன்மைகளை எல்லாம் பிறருக்கு தாரர் வாய்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு மாற்றிவிடும். அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் மிஅராஜ் பயணத்தின் போது எனக்கு சில விடயங்கள் காட்டப்பட்டது. அங்கே சில மனிதர்கள், அவர்களுக்கு அந்த நகங்கள், நீண்ட நகங்கள் இருக்கும். அந்த நகங்களின் ஊடாக அவர்களுடைய முகங்களையும் நெஞ்சுகளை எல்லாம் அவர்கள் பிளந்து கொள்வார்கள், கீறி கிழித்துக் கொள்வார்கள். அப்போது நான் அவர்களிடத்து அவர்களை பற்றி வானவர்களிடத்திலே கேட்டேன், யா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த மனிதர்கள் தங்களது நகங்களினால் தங்களது முகத்தையும் நெஞ்சுகளையும் கீறிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் யார் என்று கேட்ட போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பதில் கூறுகிறார்கள், ஹாஉலா, இவர்கள்தான் அல்லதீன யஅகுலூன லுஹூமன் நாஸ், மனிதர்களுடைய இறைச்சிகளை உண்டவர்கள் என்று நபி அவர்களுக்கு விளக்கம் கூறுகிறார்கள். மனிதர்களுடைய மானம் விடயத்திலே எல்லை மீறி மனிதர்களுடைய இறைச்சியை சாப்பிட்டவர்கள், இகைபத் பேசியவர்கள் இவர்கள்தான் தங்களது நகங்களினாலே தங்களது முகத்தையும் நெஞ்சுகளையும் பிளந்து கொள்கிறார்கள், கீறிக் கொள்கிறார்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களுக்கு விளக்கப்படுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி இவ்வாறு நான் கூறினேன். அதாவது சில அறிவிப்புகளில் வருகிறது, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த அவர்கள் மிகவும் குட்டையான மிகவும் குள்ளமானவர்களாக இருந்தார்கள். இதனை பற்றி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனைவி சஃபியாவை பற்றி இன்னும் ஒரு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையுடன் தனது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கூறுகிறார்கள், நீ கூறிய இந்த வார்த்தை இது கடல் நீரிலே கலக்கப்பட்டால் அதனுடைய நிறங்கள் சுவைகள் மாறிவிடும் என்று பாரதூரமான வார்த்தையை கூறிவிட்டாய் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே கீபத் என்பது, புறம் பேசுவதென்பது மிகவும் பாரதூரமானது, ஆபத்தானது என்பதை இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றிய அந்த குட்டையாக இருக்கிறார் என்ற வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே மேற்கூறிய குர்ஆன் வசனங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளும் நமக்கு எதனை கூறுகிறது என்றால், அதாவது இந்த கீபத் பேசுதல், பிறருடைய மானம் விடயத்திலே எல்லை மீறுதல் என்பது மிகவும் பாரதூரமான விடயம். இதனை பற்றி அறிஞர்கள் கபாயிரு துனூப், பெரும் பாவங்களில் ஒன்றாக இந்த புறம் பேசுதலை கூறுகிறார்கள். எனவே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே இவ்வாறான விரும்பத்தகாத வெறுக்கத்தக்க தவிர்க்கப்பட வேண்டிய புறம் பேசுதல், கீபத் போன்றவைகளை விட்டும் ஒரு முஸ்லிம் தனது நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பிறருடைய குறைகளை ஆராய்வதை விட்டுவிட்டு தனது குறைகளை ஆராய்வதிலே ஈடுபட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உபதேசம் செய்கின்ற போது கூறினார்கள், அதாவது மனிதர்கள் முகம் குப்புற நரகத்திலே தள்ளப்படக்கூடியதற்கு காரணமாக இருப்பது என்னவென்றால், மனிதர்களுடைய நாவினால் அவர்கள் செய்த அறுவடைதான், அவர்கள் நாவினால் பேசிய வார்த்தைகள் தான் அவர்களை முகம் குப்புற நரகத்திலே தள்ளப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உபதேசம் செய்கின்ற போது கூறுகிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். யார் அல்லாஹ்வையும் விசுவாசம் கொண்டு மறுமை நாளையும் விசுவாசிக்கின்றார்களோ அவர்கள் பேசினால் நல்ல வார்த்தைகளை பேசட்டும், இல்லை என்றால் வாய்மூடி மௌனியாக இருக்கட்டும் என்று உபதேசம் செய்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேற்கூறிய திருக்குர்ஆன் வசனங்களும் நபியுடைய போதனைகளும் எவைகளை எச்சரிக்கை செய்து கூறியிருக்கின்றதோ அது போன்ற அந்த புறம் பேசுதல், கீபத், விரும்பத்தகாத வெறுக்கத்தக்க தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்களை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, இந்த புறம் பேசுதல் என்பது, இந்த கீபத் என்பது நாம் மக்களுக்கு மத்தியிலே அல்லது நண்பர்களுக்கு மத்தியிலே கூடி இருக்கின்ற போது ஒரு முஸ்லிமை பற்றி இன்னும் ஒரு முஸ்லிம் கீபத் புறம் பேசுவான் என்றால் இந்த நேரத்திலே நமது காதுகளுக்கு எட்டக்கூடிய நாம் அதனை தடுக்க வேண்டும், அதனை அவனுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும். இவ்வாறு நீ கூற வேண்டாம், இது இஸ்லாம் தடுக்கக்கூடிய விடயம், விரும்பத்தகாத விடயம், தவிர்க்கப்பட வேண்டிய விடயம் என்பதை அவனுக்கு நாம் சொல்ல வேண்டும். அந்த பேசக்கூடிய மனிதன் இந்த வார்த்தையை கேட்டு மௌனியாக இருந்து விட்டால், அவன் பேசக்கூடிய வார்த்தையை நிறுத்திவிட்டால் அவனுடன் இருக்கலாம். அல்லாமல் அவன் நமது வார்த்தைகளை மதிப்பளித்து குறை கூறுவதை விட்டு விடாமல் தொடர்ந்து கொண்டு இருப்பான் என்றால், அவனை நாம் தடுப்பதற்கு நாம் சக்தி இழப்போமானால் நாம் அந்த விடயத்தை விட்டு, அந்த மஜ்லிஸை விட்டு ஒதுங்குவதுதான் நமக்குரிய கடமையாக இருக்கிறது. புறம் பேசுகின்ற போது அந்த பேசக்கூடிய மனிதனுக்கு சொல்ல வேண்டும், இது தவிர்க்கப்பட வேண்டிய விடயம், இதனை விட்டு விடு, நாம் தவிர்ந்து கொள்வோம் என்று கூறி விட்டுவிட்டால் நாம் இருக்கலாம். நாம் அதனை தடுப்பதற்கு சக்தி இல்லாமல் வலுவற்றவராக இருப்போமானால் அந்த இடத்தை விட்டு நாம் ஒதுங்குவதுதான் நமக்கு கடமையாகவும் சிறப்பாகவும் வரவேற்கப்படக்கூடிய விடயமாகவும் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் கஸஸ் ஐம்பத்து ஐந்தாவது வசனத்திலே ஒரு நீண்ட வசனத்திலே கூறும்போது, மூமின்களை பற்றி கூறும்போது கூறுகிறான், வைதா சமிஉ அல்லஹுவா, அதாவது கேளிக்கைகள், வீண் விளையாட்டுக்கள், தேவையற்ற விடயங்கள் பேசப்படுவதை அவர்களுடைய காது கேட்டுவிட்டால், அவருடைய காதுக்கு எத்திவிட்டால், அஅரது அன்ஹு, அவைகளை புறந்தள்ளி புறக்கணித்து ஒதுங்கி விடுவார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், யார் ஒரு முஃமினுடைய ஒரு சகோதரனுடைய குறையை பற்றி மானத்தை பற்றி கூறப்படுகின்ற போது அதனை தடுக்கிறானோ, அந்த பேச்சுவார்த்தையை விட்டு முறியடிக்கின்றானோ, அந்த பேசக்கூடிய மனிதனை விட்டும் அவனை பாதுகாப்பு செய்கின்றானோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே அந்த தடுத்த மனிதனுடைய முகத்தை நரகத்தை விட்டும் அல்லாஹ் தடுத்து விடுவான், நரகத்தை விட்டும் பாதுகாப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். எனவே இவ்வாறாக பிறருடைய மானம் விடயத்திலே, பிறருடைய கௌரவம் விடயத்திலே எல்லை மீறாமல் அவனுடைய கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய, அவனுடைய மகிமையை பேணக்கூடிய நல்ல பல விடயங்களை தான் நாம் பேச வேண்டுமே அல்லாமல் குறை கூறுவது, புறம் பேசுவது போன்ற விடயங்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புறம் பேசுதல் என்பது, அதாவது குத்தி காட்டுவது என்பது, இந்த கீபத் என்பது பாரதூரமான பெரும் பாவங்களில் ஒன்றாக கணிக்கப்படக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே ஒரு மனிதனுடைய குறைகள், அதாவது கீபத் என்பதே ஒரு மனிதன் அவனிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை கூறுகின்ற போது அதை அவன் வெறுப்பான் என்று சொன்னால் அதுதான் கீபத்தாக இருக்கிறது. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உண்மையான நிலையை பற்றித்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். அந்த கூறக்கூடிய விடயம், அந்த கூறப்பட்ட மனிதன் அதனை விரும்பாமல் இருப்பான் என்று சொன்னால், அவனது விருப்பத்துக்கு மாற்றமாக இருக்கும் என்றால் அதனை நாம் கூறுவதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் கீபத் என்பதாக நபி அவர்கள் உதாரணப்படுத்தினார்கள். எனவே இது போன்ற புறம் பேசுதல் போன்ற எல்லா விதமான விரும்பத்தகாத வெறுக்கப்படக்கூடிய எல்லா விதமான பாவங்களை விட்டும் பாதுகாப்பு பெற்றவர்களாக அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் பொருத்தமான முறையிலே கடைசி வரை வாழ்ந்து ஹுஸ்னுல் ஹாத்திமாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.